ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, நம்பிக்கையாளரான அனைத்து சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, மிக முக்கியமாக எங்கள் பாசமான பிள்ளைகள் ஆட்சன் பென்சி என்னும் மணமக்களே, ஆண்டவரால் நிகழ்கிறது இந்த திருமணம். டிவைன் ப்ராவிடன்ஸ், கடவுள் விரும்பியிருந்தால் ஒழிய மதுரைக்கும் புதுக்கோட்டைக்கும் இந்த இணைப்பு ஏற்பட்டிருக்காது. ஆண்டவருக்கு நாம் இந்த நேரத்தில் நன்றி கூறுவோம். ஏற்கனவே தந்தை முன்னுரையில் சொன்னார், நீங்கள் இந்த நேரத்தில் உண்மையாகவே கேட்பீங்களா இல்லைன்னு சொல்லிட்டு. நீங்கள் கேட்குறீங்களோ இல்லையோ, இங்கே இருக்கிற எத்தனையோ பேர் தங்கள் திருமண அருளை புதுப்பித்து கொள்ள இது இன்னும் ஒரு அரிய வாய்ப்பு என்று நான் நினைக்கிறேன். எனக்கு நினைவுக்கு வருகிறது, ரெண்டாயிரத்து நாலில் நம்ம ஆட்சனுடைய மாமா பால் பிரிட்டோ அருள் பணியாளராக திருநிலைப்படுத்தப்பட்டு முதல் திருப்பலி நிகழ்ந்தது. நான் தான் மறைவுரை ஆற்றினேன். நன்றி உரையில் அவர் சொன்னார், நான் எதற்காக என்னையே ஆண்டவருக்கு அர்ப்பணித்தேன் தெரியுமா? என்னுடைய அப்பா அம்மா அம்மா நினைவில் வாழ்கின்ற எங்கள் அப்பா சூசமாணிக்கம், அம்மா மோட்சமேரி, அவர்கள் ஒருவர் ஒருவருக்கு அர்ப்பணம் செய்ததால் தான் நான் அதை பார்த்து ஆண்டவருக்கு என்னையே அர்ப்பணித்தேன் என்று சொன்னது. அவரே மறந்திருப்பார், எனக்கு வந்து ஞாபகம் இருக்குது நன்றி உரையில் என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு. So marriage is first and foremost an offering of each other to yourself and to God. It is a consecration. ஒருவர் ஒருவருக்கு அர்ப்பணம் செய்வது. எவ்வித மிச்சமுமின்றி என்னை கொடுக்கிறேன், நேரத்தை கொடுக்கிறேன், உழைப்பை கொடுக்கிறேன், திறமைகளை கொடுக்கிறேன். இனிமேல் நான் என்றல்ல, எல்லாம் நாம் தான் என்று பென்சியும் ஆட்சனும் சொல்ல வேண்டும் என்று முதன் முதலாக இன்றைக்கு நான் பிரார்த்திக்கிறேன். எங்கள் ஜஸ்டி பொண்ணு பார்க்கும்போது தம்பிக்கு நல்லா அழகாக ஒரு பொண்ணு வேணும்னு தான் தேடிச்சு. ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமாக அழகு தான் பென் பென்சி அழகு தான் இல்லைன்னு சொல்லலை. இன்றைக்கு அழகை தாண்டி கத்தோலிக்கராகிய நாம் நம்பிக்கையாளர்களை தேட வேண்டும்.
அக்கறை உள்ளவர்களை தேட வேண்டும். ஏம்மா அந்த மாப்பிள்ளை வேணான்னு சொல்லிட்ட, என்ன மாதிரி உங்களை மாதிரியே முடியே இல்லை அப்படின்னு சொன்னாங்க ஒரு பொண்ணு. ஆமாம், முடி நிறையா வச்சிருக்கோம் ஒருத்தனை கட்டிக்கோ, குடிச்சிட்டு வந்து அடி அடின்னு அடிக்க போகிறான் உன்ன, உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் நினைப்பதுண்டு சில நேரத்தில். பாருங்கள், அதெல்லாம் முக்கியம் கிடையாது. உண்மையாக முக்கியமானது எது? அன்பு. இன்றைக்கு நற்செய்தியில கேட்டோம், என் அன்பில் நிலைத்திருங்கள், நான் உங்களை அன்பு செய்தது போல ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள். இதுதான் ஆண்டவர் கொடுத்த அன்பு கட்டளை. அந்த அன்பு கட்டளை நிறைவு பெறுவது இந்த திருமணத்தில் தான். எதற்காக முதல் வாசகத்தில் கேட்டோம், வேற எந்த துணையுமே நல்ல துணையா இல்லையா? ஆணுக்கு பெண் வேண்டும், பெண்ணுக்கு ஆண் வேண்டும். துணையா இருப்பானா? இல்லை இல்லை, அவன் ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறதுக்கு தான் போயிடுவான், உனக்கு துணையா இருக்க மாட்டான். அப்படின்னா அவன்லாம் ஒரு கணவனா? துணையாக இருப்பதாக, நண்பராக இருப்பதாக இங்கே வாக்களிக்க போகிறீர்கள். அதுதான் மிக மிக முக்கியமானது. பிரியமானவர்களே, இன்னைக்கு முக்கியமா எத்தனையோ திருமணம் எதேதோ கேட்கிறோம். என்னுடைய ஆயர் பணியின் விருது வாக்கு அவருக்கு செவி சாய்க்க. இந்த நவீன உலகத்துல என்ன வேண்டும் தெரியுமா? ஒருவர் ஒருவருக்கு செவி சாய்க்க வேண்டும். Give your attention to each other. அண்மையில் சேலத்தில் சிறை பணியாளர்களின் மாநாடு நடந்தது. தம்பி கூட வந்திருந்தாப்புல. அப்போ நான் சொன்னேன் எல்லாருக்கும், நீங்கள் என்ன பேசணும், பேசவே வேணாம், மனமாத்த வந்திருக்குங்கன்னு சொல்லி போலீஸ்காரங்களாம் சத்தம் போடுறாங்க, சில பேர்லாம் திட்டுறாங்கன்னு சொன்னாங்க. அன்பார்ந்த சிறைப்பணி தன்னார்வ தொண்டர்களே, உங்கள் வாய் பேசுவதை மறந்து விடுங்கள், உங்கள் கண்கள் பேசட்டும், உங்கள் காதுகள் செயல்படட்டும், உங்கள் கைகள் உதவி செய்யட்டும். வேண்டுமானால் பின்னாடி உங்களுடைய வாய் ஒரு சில வார்த்தைகள் மிஞ்சி மிஞ்சி போனால். நான் நினைக்கிறேன் திருமணத்திலும் இப்படித்தான். ஹாட்சனை பார்க்கணும், பென்சிமா பென்சியை பார்க்கணும், மொபைல் மட்டும் பார்த்துட்டு இருந்துடாது. எப்போ பார்த்தாலும் வாழ்க்கை நன்றாக அமையாது. ஆண்டவருக்கு பிரியமில்லை. ஆண்டவர் பார்த்தார், கேட்டார். விடுதலை பயணத்திலே வாசிக்கிறோமே, அவர்களுடைய அழுகுரலை நான் கேட்டேன், அவர்கள் கண்ணீரை நான் பார்த்தேன்.
கண்ணீரை மட்டுமல்ல, அழுகுரலை மட்டுமல்ல, கனவுகள், ஏக்கங்கள், சொல்ல நினைக்கின்ற எத்தனையோ காரியங்கள். ஒருவர் ஒருவரை பார்க்க கேட்க போதுமான நேரம் செலவழிக்க வேண்டும் இந்த மணமக்கள். இதுவரைக்கும் இங்கே இருக்கிற எத்தனையோ மணமக்கள் இருக்கிறீங்க, எல்லாரும் நீங்க அதைத்தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த மாதம் எனக்கு ஒரு சம்மனசு மாதிரி ஒரு பிள்ளைய கடவுள் கொண்டாந்து நிறுத்தினார். எங்கள் சேலத்தில் சூரமங்கலம் திருஹൃதய ஆண்டவர் கோயிலில். அந்த பொண்ணுக்கு ஆறு வயசு, சவோன்யான்னு பேர். ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவது போகுது. இப்போ வந்து கோவில்பட்டியில் அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிருக்குது இந்த லீவில் இருக்கிறதுக்காக. அந்த பொண்ணு பாருங்க, இருபது நிமிஷம் என் முன்னாடி உக்காந்துருந்து, இங்கிலீஷில் சொல்லுவாங்க, she is egging me to preach better. உற்சாகம் கொடுக்கிறது, ஒவ்வொரு வார்த்தையாக என்னோட பயணம் செய்கிறது. இருபது ஆறு வயசு தான் ஆகுது இந்த பொண்ணுக்கு. எப்படி பூசை முடிஞ்சு கேட்டாங்க, எப்படிம்மா உன்னால இருபது நிமிடம் இப்படி கவனிக்க முடிந்தது, உற்சாகம் அளிக்க முடிந்தது? நம்ம பிஷப்பை நான் மேட்டூரில் பார்த்தேன் மொத மொத, எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால தான் நான் வந்து உக்காந்து அவர் பிரசங்கத்தை கேட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே அவரை பார்த்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லிச்சு. நான் சொன்னேன் அந்த அம்மா கிட்ட, ஒரு சமனசுமா இந்த பொண்ணு ஆறு வயசுல இருபது நிமிஷம் நான் எந்த கதையும் சொல்லலை, இப்படி கேட்டதே என்று நான் சொன்னேன். ஒரு விதத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும். பாருங்கள், கேளுங்கள். இன்னும் ஒரு ஒரு விஷயம், இது வரைக்கும் எவ்வளோ கிஃப்ட் பென்சி உனக்கும் அன்பான அப்பா பெஞ்சமின் ஜெயசீலி அவங்க கொடுத்துருப்பாங்க, அண்ணன் கூட வாங்கி கொடுத்துருக்கலாம். பாருங்க, லிஸ்பர்ட் கூட உனக்கு ஏதாவது கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன் சில நேரத்தில். இல்லை நீ தான் கொடுத்தியோ நம்ம தெரியாது. எல்லாம் இன்னைக்கு வந்து கடவுள் கொடுக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் உங்கள் ஒருவர் ஒருவருக்கு வாழ்க்கை துணைவர், வாழ்க்கை துணை. நான் ஒரு அழகான பேனா வாங்கி கொடுத்தா போய் மண்ணில் குத்தி விளையாடு அப்படின்னு நான் எதிர்பார்ப்பேனா? நிச்சயமாக கிடையாது தானே. ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு எதிர்நோக்கோடு பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த கொடையை ஆண்டவரிடம் பத்திரமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்.
நான் நேற்று கூட சொன்னேன், ஒரு கண்ணு மட்டும் இருக்கிற ஒருத்தர் டொமினிக் டோபே என்றவர் ரெண்டாயிரம் முறை கண் சிமிட்டி ஒரு புத்தகத்தை எழுதி முடித்தாராம் பாரு. ரெண்டு லட்சம் முறை கண் சிமிட்டி, ஏழு வாரம் அன்கான்சியஸ் கோமாவில் இருந்தவர் பொழைச்சு ஆண்டவர் எல்லாம் கொடுத்திருக்கிறார். ரெண்டு கையும் ரெண்டு காலும் இல்லாத பொண்ணு பாக்தாட்ல எட்டு வயசு நோரா, ரெண்டு கையும் இல்லை ரெண்டு காலும் இல்லை, இறக்கப்படுவோம். அந்த பொண்ணு வாயில ஸ்பூனை வச்சுக்கிட்டு மற்ற பிள்ளைங்களுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு ஊட்டி விடுதான் பாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை பன்மடங்கு பெருக்க வேண்டுமே தவிர யாருக்கா கண்ணீர் வரும் விதத்தில் யாருமே நடந்து கொள்ளக்கூடாது. லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஆண்டவர் ஐந்து காரியங்களை சொல்லுகிறார். பகைவர்களுக்கே செய்ய வேண்டுமா? நல்லதை செய், சேர்ந்து ஜெபி, ஆசி கூறு, பொறுமையாயிரு, தாராளமாயிரு. பகைவருக்கே இதெல்லாம் செய்யணுமா? நீங்கள் ஒருவர் ஒருவருக்கு செய்து உண்மையாகவே ஆண்டவருடைய விருப்பப்படி வாழ வேண்டும். இந்த நேரத்தில் இங்கே இருக்கிற அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள், அன்பான மக்கள், இவர்கள் பெயரால் மட்டுமல்ல, நினைவில் வாழுகின்ற ரெண்டு பக்கமும் தாத்தா பாட்டி, ரெண்டு பெரியப்பா, எங்க ரோசி பெரியம்மா, இன்னும் மற்ற மரித்த எல்லார் பேராலும் அவர்கள் எல்லாம் நமக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு, அன்புக்கு அக்கறைக்கு எடுத்துக்காட்டு. அவர்கள் பெயராலும் நான் உங்களை வாழ்த்துகிறேன். நிச்சயமாக அவர்கள் எல்லாம் உங்களுக்காக ஜெபிக்கிறார்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. கடைசியாக இங்கெல்லாம் பக்தியா கூடி வந்திருக்கிறீங்க. பக்தியினுடைய இன்னொரு சொல் என்ன தெரியுமா? மென்மையான மனசு. கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு ஜபம் சொல்லிட்டு வத்தி வாங்கி வச்சுட்டு வெளியே போயிட்டு சண்டை போட்டாங்கன்னா அர்த்தமே கிடையாது. அவங்களுக்கும் பக்திக்கும் தொடர்பே கிடையாது. திருத்தந்தை பிரான்சிஸ் தன்னுடைய ஆட்டோபயோகிராஃபியை சொல்றார், Tenderness is not weakness, it is the true strength. மென்மை என்பது பலகீனம் அல்ல, அதுதான் உண்மையான வலிமை.
Hodson, Bency, be tender to each other. நான் கர்மாத்தூரில் தான் படித்தேன் ஃபிலாசபி. அப்போ ஆண்ட்ரூஸ் தெக்ககரா, இங்கே இருக்கிற நிறைய ஃபாதருங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஏன் என்னை பிடிக்குது அப்படின்னு கேட்டால், எல்லாரும் ஃபஸ்ட் மார்க் தான் வாங்கியிருக்கிறாங்க உன்னை பற்றி. அப்பா அவர் எனக்கு சொன்னது you are tender அப்படின்னு சொன்னார் அந்த ஃபாதர். பி டெண்டர், மென்மையாயிருங்கள், கனிவாயிருங்கள், அக்கறையாயிருங்கள், பாருங்கள், கேளுங்கள், செய்யுங்கள், பிறகு பேசுங்கள். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா அப்படித்தான். பாருங்கள், வேளாங்கண்ணி அன்னையினுடைய ஆலயத்தில் அந்த தாய் கேட்டார்கள், எலிசபெத்தை பேசவிட்டார்கள், தான் பேசாமல். அந்த தாய் பார்த்தார்கள் கானாவூர் திருமணத்தில் என்ன குறைவாய் இருக்கிறது என்று. அந்த தாய் உடனிருந்தார்கள் சிலுவை அடியில. அந்த தாய் சேர்ந்து ஜெபித்தார்கள். அந்த வேளாங்கண்ணி தாய் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தாருக்காகவும் பரிந்து பேசி விண்ணை நோக்கிய நம்முடைய பயணத்தில் நம்மை உறுதிப்படுத்துவார்களாக. ஆமென்.